காட்டா காட்டா, அறிவில்ல காட்டானா இருக்க. வண்டி எப்படி வச்சு டுரு டுருன்னு சத்தம் போட்டா நான் எப்படி டிவியை பார்த்து எக்ஸசைஸ் பண்றது? லூசு.
என் வண்டிங்க, கவர்மெண்ட் ரோடுங்க, நான் ரிப்பேர் பாக்குறேங்க. உங்க வீடுங்க, உங்க வீட்டுல டிவி பார்த்து நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்க. நீங்க தான் காட்டுத்தனமா வந்து கத்துறீங்க.
ஏய் கவிச்ச, உனக்கு ரொம்ப தான்.
ஏமா நானும் அப்பையில இருந்து பாக்குறேன், அந்த புள்ளைய வம்பிழுக்கிற. அந்த புள்ள வண்டி ரிப்பேர் தானே பாக்குறான்.
உன்னை கூப்பிட்டேனா? கூப்பிட்டேனா உன்னை? சும்மா போறியா?
சரிதான், ரொம்ப அழட்டிக்கிற.
போடுடா, உனக்கு ரொம்ப திமிருடா. உன் கொழுப்ப குறைக்கணும்டா.
கொழுப்பை குறைக்க தாங்க நீங்க ஆடிக்கிட்டு இருக்கீங்க, கொழுப்பு எடுக்க தாங்க நான் கடைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
நான்சென்ஸ், போடா லூசு பயலே.
லூசு மாதிரி வண்டியை மிதிச்சிட்டு நம்மள லூசுங்கிறா. ஏய்
ஏய் வண்டிடு. ஆ காசி, நான் சொன்னது புரிஞ்சதில்ல? செல்வத்தையும் ஒரு வார்த்தை கேளு. ஆ
23ஆம் நம்பர் போட்டிருக்கு, இங்க தானே சொன்னா, விசாரிப்போம்.
கவிச்ச கரியோட வந்திருக்கா.
அண்ணே, நம்பர் 23 தெருல எங்கண்ணே வருது?
என்கிட்டே மோதுனல, இன்னைக்கு நீ காலி.
முதல்ல அங்கதானே கேட்டேன், முன்னாடி போன்னு சொன்னாங்க.
ஜாய், கோ அண்ட் கேட்ச்.
பழைய நம்பர் புது நம்பர்னு இருக்கானே, பேரு பாண்டிச்செல்வன் இருக்குண்ணே. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி இருக்காங்களாண்ணே?
ஃப்ரெஷ் கறி நல்லா சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு, நல்லா சாப்பிடு. இன்னைக்கு அவன் திமிர அடக்குறேன்.
சிரிக்குள்ள நாய.
சாப்பிடுறா.
ஏய், என்ன ஏதோ காரியம் பண்ற? நாயை திங்க விட்டுட்டு பல்ல காட்டி நிக்கிற.
எங்க நான் இங்க உங்க கறிங்க பசியில தின்றுச்சுங்க, என்னங்க பண்றது?
என்ன நக்கலா? எங்க ஓனருக்கு ஆறுங்க பதில் சொல்லுவா, திட்டி போடுவாருங்க. ஏய்,
நீ போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு என்ன கோட்டி கட்டி பிடிச்சிருக்கா இப்படி சிரிக்கிற? என் சம்பளத்துல பிடிச்சவங்க தெரியுமா?
ஏண்டி என்னடி விளையாட்டு இது? அப்பன் திமிரு அப்படியே. தம்பி நீ ஒண்ணு நினைச்சுக்காதப்பா. எவ்வளவு ரூபான்னு சொல்லு, அதை நான் கொடுத்துறேன்.
பணம்லாம் ஒண்ணும் வேணாங்க, உங்க மௌல சொல்லி வைங்க. எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வம்புக்கு வருது. ஒரு வாரம் சம்பளம் போச்சு தெரியுமா? லூசா இருக்கு. சொட்டலும்பு நொறிச்சாதான் இதுங்கெல்லாம் சரியா வரும்.
ஏண்டி இப்படி பண்ற?
அம்மா, அவனை பத்தி உனக்கு தெரியாதுமா.
நிறுத்தடி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல ஒரு பொண்ணா லட்சணமா நடந்துக்க, புரியுதா? ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ற?
பொண்ணா லட்சணமா தானே நடந்துக்கிறேன்.
சத்த வேட்டி தண்ணி மாதிரி இருக்கு. ஏனே டீயானே போட்டிருக்க?
டீ குடுங்க.
எங்கல ஏ மூதி நல்லா போடல.
ஒத்திக்கிட்டு குடிங்கடா.
என்ன சரவணா, சரக்குலாம் போட்டியா?
ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
அண்ணா இன்னொரு டீ ஒண்ணு போட்டுனே.
என்னல கதை அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஏ சரவணா, திருவிழாவுக்கு ஊருக்கு வரியா இல்லையா?
நான்லாம் வரலடே, ஓனர் லீவ் கொடுக்க மாட்டாரு.
ஏல திருவிழா அது ஒண்ணுதான்ல, அதுக்கு வரலன்னா எப்படி?
இல்ல அப்படித்தானே சொல்லுவான், வருவாண்டே.
டீல சீனியை போடுங்கண்ணே.
ஏய் வண்டி நிறுத்து.
பவானி ஐயா வணக்கம்.
ஆ என்ன நாராயணா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
கவிச்ச இங்கதான் இருக்கியா? இப்ப பாரு.
நானா இவனா உன்னை கூப்பிடுது.
ம்
அடுத்து
இல்ல சரவணா, அந்த புள்ள உன்னையே பாக்குதுல.
இதுவா? சும்மா இல்ல, அது வம்புக்கு நாளே இது. அண்ணே 2 பிஸ்கெட் கொடுங்கண்ணே.
இல்ல சரவணா, அந்த புள்ள உன்கிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்குதுல, உன்னையே தான் லுக்கு விடுது.
யூ.
ஏ சரவணா, அங்க பாத்தியா அந்த பொண்ணு எதை எழுதி போட்டு போகுது? ஏ சரவணா, விட்டுல அந்த பொண்ணு ஏதோ போன் நம்பர் எழுதி போட்டு போறாப்பா.
என்னப்பா சொல்ற?
இல்ல சரவணா, அந்த பொண்ணு உன்னை பார்த்தது பண்ணிட்டு போச்சே, என்னதுல அது?
தெரியலையேடே.
ஒண்ணுமில்லடே, அந்த புள்ளை கண்ணு வலி நெஞ்சு வலியா அதை சொல்லுது.
ஏ இவனே டாக்டரா இவங்கிட்ட சொல்றதுக்கு?
ஓ
இவன் மூஞ்சிய பாத்திருக்கான், தலைக்கறி நெஞ்சுக்கறி வேணும்னு போன் நம்பர் எழுதி போட்டு கறியை வீட்டுக்கு கொண்டு வான்னு போகுது.
எல் செத்த பையல, அதுல நீ சொல்ற மாதிரி இவன் சொல்ற மாதிரி இல்ல, அதுல வேற எதுவும் இருக்குல்ல.
இல்ல சரவணா, உனக்கு ஏதாச்சும் புரியுதா?
எனக்கு ஒன்றும் புரியலையேடே.
செத்த இருங்கள, நான் யாருக்கிட்டாச்சும் விவரம் கட்டு வரேன்.
ம்,
எவன்கிட்ட கேக்குறது? சார் சார் ஒரு சின்ன சந்தேகம் சார்.
என்னப்பா, எதுவா இருந்தாலும் தயங்காம கேளு.
ஒரு பொம்பளை புள்ள இப்படி இப்படி காட்டு பண்ண என்ன சார் அர்த்தம்?
அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சதுனாலதான் அவளை ஃபாலோ பண்ணி இப்படி ஆகி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அவளை நினைச்சாலே டென்ஷன் ஆகுதுப்பா.
விளங்காதவனா இருக்கா? நம்ம சந்தேகத்தை கேட்டா அவங்கதே சொல்லிட்டு போறான்.
என்ன சொதப்பல சொதப்பிட்டியா?
ஏ சும்மா இருங்கடே, விஷயம் தெரியலன்னு ஒரு பொட்டலத்தை கூட மடிக்க முடியாது.
தம்பிகளா,
அவர்கிட்ட என்ன கேட்டீங்க?
ஒரு பொண்ணுங்க இப்படி இப்படி காட்டி நம்பர் எழுதி போட்டா என்னங்க அர்த்தம்?
ஒரு பொண்ணு I love you சொல்லிட்டு போகுது. உங்களுக்கு சம்மதம்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண சொல்லுது. இதுல நீங்களா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்களோ?
அதான்ல நினைச்சேன்.
என்கிட்ட சண்டையெல்லாம் போட்டா உண்மையா இருக்குமாடே?
ஏன் எத்தனை காதல் படம் பார்த்திருக்கோம், முதல்ல சண்டையில தான் ஆரம்பிக்கும், போறது தமிழ காதல போய் முடியும்.
ஆமாண்டே, ஒரு பொம்பளை புள்ளி காதலுங்கிறது சொடக்குல வந்து சொடக்குல போவோம். நீ போன போடு சரவணா.
ஏல வாடாம்ல, அவங்க அப்பா இந்த மார்க்கெட்டுக்கே ஓனரு, விஷயம் தெரிஞ்சா கறி வெட்டுற மாதிரி வெட்டி பொலி போட்டுருவாரு.
மூதி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியா? நாமளா லவ் பண்ண சொன்னோம், இவங்கிட்ட ஏதோ புடிச்சு போய் தானே அந்த பொண்ணு போன் நம்பர் எழுதி போட்டு போறா.
ஒரு பொம்பளை புள்ள தைரியமா லவ் சொல்லுது, நாமனா பொட்டையா? நீ பேசுறா சரவணா.
ஏல சரவணா வேணா, பயமா இருக்குல சொல்லிட்டேன்.
வெக்கமா இல்ல? இந்த உடம்புக்கு பயம் வரலாமால? ஏல பிட்டு படம் நான் மட்டும் தியேட்டர்ல நெஞ்சு நிமித்து பாக்குறேன், அதுக்கு மட்டும் தைரியம் வருதால?
ஆ
ஏ சரவணா நீ பேசல. ஏ இங்க வேணால விளங்காதவைய அந்த கடைக்கு போவோம்.
போ.
நான் சொன்னா கேட்கவா போறிய? ஏதோ ஏழரை கூட்டம் வந்தா
இந்த பெட்டியில காசு போட்டு பேசினா குருவி மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும்ல. இந்த ஸ்பீக்கர் பண்ண போடு, சவுண்டு கேட்கும். அண்ணா அண்ணா சித்திர ஒரு போன் போட்டுக்கட்டுமா?
ஃபோன் நம்பரை குடுறே.
ஆ படிக்க.
இந்தாடே பேசு. ஏன் வச்ச?
பயமா இருக்குப்பா.
ஏல அவளே பேச சொல்றா, நீ பயப்படுற? பேசல.
ஸ்பீக்கர் போன் நமக்குள்ள சத்தம் கேட்கும்.
ஏய், நம்ம தலைவர் பாட்டு வச்சிருக்காடே.
ஹலோ.
ஹலோ, நான் சரவணன் பேசுறேங்க.
யாவத
சரவணா, நான் தான் ரம்யா பேசுறேன். உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ம், சொல்லுங்க.
போன்ல பேசுறதை விட நேர்ல பேசினா நல்லா இருக்கும். எனக்காக தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற சர்ச்சுக்கு வர முடியுமா?
வரேன்னு சொல்லு, வரேன்னு சொல்லு.
ஆ, வரேங்க.
மறந்துடாத சரவணா, ப்ளீஸ். உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
ஆ, கண்டிப்பா வந்துடுறேங்க.
வந்துரு.
ஆ, சரிங்க.
ஏ, இது நிச்சயமா லவ் தாம்ல.
இல்ல மாப்பிள்ள, பெரிய ஆள் ஆயிடுவேடி, என்னெல்லாம் மறந்துடாதுலே. இதே மார்க்கெட்ல எனக்கு ஒரு காய்கறி கடை வச்சு குடுடி.
டேய் மாப்பிள, அப்படியே எனக்கு ஒரு பழசார் கடிச்சு கொடுல, நானும் முதலாளி ஆவன்ல.
ஏல, இவனுக்கு ஒரு விஷக்கடை வச்சு கொடுல, குடுத்துப்புட்டு சாகட்டு. மூதிகளா ஏன் இப்படி அலையிறீங்க? குடுப்பாம்ல. ஏல, அவ தாம்பரம்ல வர சொல்றா.
தாம்பரம் இல்லலே, தாம்பரம்.
தாம்பரம் சர்ச்சி வந்தாச்சு. ஓகே, ஆளக்கானமே. அண்ணா, ரோஜா பூ கொடுங்க.
5 ரூபா கொடுப்பா.
I love. சரி. ஹலோ, நான் சரவணன் பேசுறேங்க.
அண்ணே குங்குமம் ஒன்று கொடுண்ணே.
தாம்பரம் சர்ச்சு முன்னாடி நிக்கிறேங்க. நீங்க எங்க இருக்கீங்க?
ஐயோ சரவணா, நீயா? உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சாரிப்பா, எங்க அப்பா என்ன அவசரமா அண்ணா நகர் வர சொல்லிட்டாரு. அதனால தாம்பரத்துல இருந்து இப்பதான் அண்ணா நகர் போய்கிட்டு இருக்கேன். நீயும் கோச்சிக்காம எனக்காக அண்ணா நகர் டவர் வர முடியுமா?
10 நிமிஷத்துல நிப்பங்க. ம், அண்ணா நகரா? அண்ணா நகர் 18 கிலோமீட்டர் தான், போயிருவோம்.
ஹலோ, சரவணன் பேசுறேங்க. அண்ணா நகர் டவர் கிட்ட வந்துட்டாங்க.
சரவணா, சாரி சரவணா, என் ஃப்ரெண்ட் பூஜாவுக்கு அடிபட்டு அடையார் மலர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களா, அதனால நான் இப்ப அங்க அவசரமா போய்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் என்ன கோச்சிக்காம எனக்காக அடையார் பஸ் ஸ்டாப் கிட்ட வர முடியுமா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? ஈஸெல்லாம் வந்து நிப்பேன் பாக்குறீங்களா?
இல்ல சரவணா, அண்ணா நகர்ல இருந்து அடையாருக்கு 20 கிலோமீட்டர், அதனாலதான்.
இதெல்லாம் நமக்கு சப்பா மேட்ருங்க. நான் வந்து நிக்கிறேங்க.
ஹலோ,
நான் சரவணன் பேசுறேங்க. அடையார் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
அப்படியே சரவணா, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
மலர் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்க பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க.
நான் வரேன்.
இங்க ஒரே மழை இடியுமா இருக்குது.
பரவாயில்ல, நான் இப்படியே வந்துடுவேன் சரவணா, நீ அங்கேயே வெயிட் பண்ணு.
சரி, வெயிட் பண்றேன்.
என்ன சரவணா நிக்கா? ஏய் என்னடா சரவணா இங்க நிக்க?
நீ என்னடா இந்த பக்கம் சரக்கு போட போறியா?
அதை விடல, ரம்யாவை பத்தி பேசினியாடி?
இல்லடே, தாம்பரம் வர சொன்னாலா? தாம்பரம் போனா அவங்க அப்பனா அண்ணா நகர் வர சொல்லிட்டான். அவ ஃப்ரெண்டு யாருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம்ல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், அடையாருக்குவான்னு சொன்னான். காத்து காத்து இருந்து இப்பதான்ல போனை போட்டேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் அங்கே இரு சரவணா, கண்டிப்பா வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா.
அவ வரமாட்டாளே, உன்னை நல்லா ஏமாத்திருக்கா.
என்னல சொல்ற?
அவ ஃப்ரெண்டுங்களோட ஹோட்டல்ல கூத்தடிச்சிட்டு இருந்ததை நான் சரக்கு போடும்போது பார்த்தேன்டி. உன்னை அலைய வைக்க வேணும்னே செஞ்சிருக்கா. சரி சரவணா, நீ மார்க்கெட்டுக்கு வந்துரு, நான் சரக்கு போட்டு வந்துடுறேன்.
ஏண்டி ரம்யா, அந்த மாக்கான அண்ணா நகர் அடையார்னு சுத்து சுத்துன்னு சுத்த வச்சுட்டியேடி.
இத பாருடி, நீ செய்யறது ரொம்ப தப்பு.
என்கிட்ட மோதுனா சும்மா விடுவேனா? இதுல என்ன காமெடி தெரியுமாடி? அவ எனக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ நான் சரவணா பேசுறேங்க, நீங்க இங்க வர வேணாங்க, இங்க ஒரே மழையா இருக்குங்க, வெயிலும் மழையும் எனக்கு ஒண்ணும் புதுசு இல்லைங்க, ஆனா உங்க உடம்பு தாங்குமான்னு குணா படத்துல கமல் அபிராமி அபிராமின்னு சுத்தின மாதிரி அவன் என் பின்னாடி ரம்யா ரம்யான்னு பைத்தியமா அலைறாண்டி.
பைத்தியார் நாடி, நான் பைத்தியார்னா எதுக்கு நீ நாளே வச்ச?
ஆமாண்டா, நீ பைத்தியக்காரன் தான். ஊரஞ்சுக்கு நான் வேணுமா? நம்ம தகுதி என்னன்னு யோசிக்க வேண்டாம்.
நானும் அடி கண்ணி நெஞ்சு காட்டி தாம்பரம் அடையார் நாளே வச்ச.
ஆமாண்டா, உன்னை அலைய வைக்கணும் தான் அப்படி செஞ்சேன். ஒரு பணக்கார பொண்ணு சொன்னா அது காதல் நம்பிடுவியா?
நம்பிக்கை தாண்டி காதல். தாலி கட்டி புருஷன் பொண்டாட்டி உடலும் உடலும் இணைஞ்சதுக்கு அப்புறம் தாண்டி கல்யாண வாழ்க்கை. ஆனா காதல் அப்படி இல்லடி. மனசு மனசு இணைஞ்சாலே போதுண்டி, அடுத்த நிமிஷமே. இதெல்லாம் உன்ன மாதிரி பணக்கார பொண்ணுங்களுக்கு எங்கடி தெரிய போகுது? வியாபாரத்துக்காக அலையும் போது கூட உடம்பு தாண்டி வலிச்சது. ஆனா இன்னைக்கு உனக்காக அலையும் போது மனசு சேர்த்து வலிக்குதுடி. போடி.
ரம்யா, மத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துறது 1000 கொலைக்கு சமண்டி. இனிமே இந்த தப்ப செய்யாத. இதயன்னு ஒண்ணு இருந்தா.
இல்ல மாச சம்பளத்தை ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம்ல, இப்படி எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா 4 காசு கிடைக்கும். மூதி வேலையை பாரு.
சரி நீ பொத்து.
இல்ல சரவணா, நீ அதையே நினைச்சிட்டு இருக்கால, ஒழுங்கா வேலையை பாரு.
ஏன் ஏழை மூட வீட்டுல இருக்க? அதாம்ல காதல் எப்பவுமே காயந்தாம்ல படுத்தும், ஆனா நட்பு மட்டும் மருந்து போடும்.
முதல்ல வேலையை பாருல. ஷாம்பிளுக்கு போனேன், முதல்ல வரத்துக்குள்ள நான் முதல்ல கடைக்கு போனோம். சும்மா பேசிக்கிட்டு இருக்கான். மாப்பிள்ள, ஏழரை நாட்டு சனி வந்து நிக்கு.
சனியை வந்தா போகும்ல.
இல்ல அவ இங்கே தான் பாக்கா.
தடி மூதி வேலையை பாருன்னு சொல்றேன்ல.
இல்ல ஏற்கனவே அடையாறு அண்ணா நகர்னு அலைய வச்சா இப்ப திருச்சி திண்டிவனம்னு அலைய வைக்க போறா. உஷாரா இரு. சனி பாரு,
இல்ல சரவணா, அந்த மூதி நம்மளுக்கு கிறுக்கு பையன் நினைச்சிட்டு இருக்கால, சரியா போடணும். நம்ம ஆம்பளை சிங்கம்ல.
பாரா, மறுபடியும் கண்ணையும் கையும் காட்டிக்கிட்டு இருக்கா. ஏல அவ போக மாட்டா. இந்த அருவாள் எடுத்து மண்டியில ஒரே கொத்த கொத்தல.
இரு வரல.
போடல வருவா கட்ட மூதிய.
என்ன கோட்டிக்காரனா பாக்குறியோ? இந்த வேலையை ஏன்ட்ட வச்சுக்காத.
இல்ல சரவணா, ஏதோ விளையாட்டுத்தனமா உன்னை ஏமாத்தி அலைய வச்சுட்டு என்ன மன்னிச்சிரு பிளீஸ்.
போடி, வேலையை பார்த்துட்டு போ.
இல்ல சரவணா, உண்மையில உண்மை புரிஞ்சுக்கோ.
போடினா.
டேய் கவிச்ச, எனக்கு ஊத்துட்டடா, நீ உயிரிடா நீ.
ஏய்.